Friends, I C I C I வங்கியில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு முந்நூறுக்கு மேலே வந்து வேகன்சி வந்து இருக்குது. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் Any degree முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். BE B.Tech முடிச்சிருந்தா கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். Freshers இதுக்கு எலிஜிபிள் தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியை வந்து வரும். ஸோ ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ அந்த வேலைக்கான கேரியர் சைட் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official career site. So I C I C I பேங்க்லேருந்து பாருங்கள் இப்போ புதுசாக வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் ரிலேஷன்ஷிப் மேனேஜரில் வந்து ஃபோன் பேங்கிங் கேட்டகரியில் வந்து இப்போ ஜாப் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ எபோட் the ரோல்லேயும் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் மேனேஜருக்கு வந்து நேச்சர் ஆஃப் ஒர்க் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கஸ்டமரோட கொரீஸ்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிசால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும் ஃபோன் மூலிமா. அதுக்கப்புறம் ப்ரொவைடிங் ரிலவெண்ட் ப்ராடக்ட்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுக்கான சர்வீஸ் இன்ஃபர்மேஷன் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து கஸ்டமர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொண்டு போய் வந்து சேர்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது எல்லாமே இங்கே வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கீ ரெஸ்பான்சிபிலிட்டிஸுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க பாருங்கள், handling and resolving customer complaints over the phone சேனல்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கஸ்டமரோட கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபோன் மூலிமா நீங்கள் வந்து ரிசால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான கஸ்டமரோட ப்ரொவைடிங் கஸ்டமர் ரிலவெண்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான சர்வீஸ் ஹெல்ப் எல்லாமே நீங்கள் வந்து அது எல்லாமே நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு கீ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து கீ குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏதோ ஒரு கிராஜுவேட் டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். எனி டிசிப்ளினில் நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இன்ஜினியரிங் டிகிரியில் நீங்கள் எனி டிசிப்ளின் நீங்கள் பண்ணியிருந்தாலுமே நீங்களுமே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸை பொறுத்த வரைக்கும் good oral and written communication skills வந்து நல்லா உங்ககிட்ட வந்து இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து so willingness to work to work with various டீம்ஸில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் கிரவுண்ட் ப்ரா சப்போர்ட்லாம் நீங்கள் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான வில்லிங்னஸ்லாம் உங்களுக்கு வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஃபியூ சக்ஸஸ் ஃபேக்டர்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். குட் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸு, அதுக்கப்புறம் deep understanding of customer needs. So அதுக்கப்புறம் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்ஸ் இருந்தாலும் நீங்கள் அதுக்கு வந்து ஒர்க் பண்ண வில்லிங்காக இருக்கணும். ஸ்ட்ராங் எக்ஸிக்யூஷன் ஸ்கில்ஸ் வந்து நல்லா உங்ககிட்ட இருக்கணும். இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் வந்து பாருங்கள் ஜாபோட லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் சென்னை வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்னு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மினிமம் வந்து ஜீரோலேருந்து மேக்ஸிமம் ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஜீரோங்கும் போது நீங்கள் Freshers இதுக்கு எலிஜிபிள் தான். அதிகபட்சம் உங்கள்கிட்ட அஞ்சு வருஷம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. மெயினாக வந்து Freshers நீங்கள் எலிஜிபிள் தான். அப்ளை இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அப்ளை ஹியர்னு. இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணக்கூடிய பேஜுக்கு வந்து போகும். ஆல்ரெடி உங்கள்கிட்ட அக்கௌண்ட் இருந்தால் யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணி இந்த கேப்சா வந்து என்டர் பண்ணி நீங்கள் வந்து இதில் சப்மிட் பண்ணி நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை இப்போ தான் நீங்கள் நியூ யூஸராக இருக்கீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், நியூ யூசர் சைன் அப்னு இங்கே இருக்குது, ரைட் சைடு இருக்குது பாருங்கள். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்குன்னு ஒரு அக்கௌண்ட் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து பாருங்கள் உங்களோட பேசிக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாமே நீங்கள் வந்து கொடுக்கணும். ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து இதில் கொடுத்து நீங்கள் வந்து உங்களுக்குன்னு ஒரு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து நீங்கள் எடுத்து அதை வந்து நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுதான் வந்து இதுக்கான அப்ளை பண்ணக்கூடிய ப்ரொசீஜர். இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.